டே தம்பி, என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட அக்காவை? ஏ இப்படி பேசுறதுக்கா உனக்கு இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணாங்க? நீ வந்து கேப்டன் ஆகும்போது எப்படி துள்ளி குதிச்சாங்க தெரியுமா? வானுக்கும் மண்ணுக்கும் துள்ளி குதிச்சு உன்னை கேப்டன் ஆக்குன அக்காவே நீ இப்படி பேசுறியே, அறிவு இருக்கா? அறிவு இருக்கா உனக்கு? கூடிய உட்காந்து ஒரு மங்குடி அமைச்சர் சிரிக்குது. அக்கா சிரிச்சாங்கன்னா என்ஜாய் பண்ணணும். அக்கா படுத்து உருண்டாங்கன்னா சூப்பர், அவங்க அவங்களா இருக்காங்கன்னு சோம்பு தூக்கணும், கியூட்டா இருக்காங்கன்னு விசில் அடிக்கணும். அதை விட்டுட்டு மரியாதை கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, இந்த இடத்துக்கு மரியாதை இருக்குன்னு நீ எப்படி பேசலாம்? Jeffry செருப்பை கழட்டி அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? அக்கா வழக்கம் போல் அங்கே பேசிட்டு இருக்கும்போது சவுண்ட் அக்கா செம்மையா சிரிச்சிருக்காங்க. கக்க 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 விழுந்து உருண்டு. நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டான். இந்த இடத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது. தீ தீபக் அண்ணா சொன்ன மாதிரி உங்களுக்கு அதெல்லாம் அறிவு இருக்கா? அதெல்லாம் தெரியுதா இல்லையா? நீங்கள் நீங்கள் பேசும்போது ஒரு ஆள் இப்படி சிரிச்சா எப்படி இருக்கும்? இல்லைடா நான் சும்மா தண்டு சிரித்தேன். செம்ம அடி, செம்ம கேள்வி. என்ன ஆக போதோ தெரில. என்ன ஜாக்லின், உங்களுக்காக சௌந்தர்யா வராங்க, சௌந்தர்யாக்காக நீங்க போக மாட்டீங்களே. ஆ? இங்க அவன் மட்டும் தான் சிரிக்கிறாளா? அவன் மட்டும் தான் சிரிக்கிறாளா? எல்லாரும் சிரிக்கிறாங்களா? Jeffry நீ பண்றது தப்பா இருக்கு Jeffry, பேசியிருக்க வேண்டியதானே. ஓ, ஒரே கேங் ஆயிட்டீங்க. ஓகே ஓகே ஓகே, வேற ஆள்னா பேசியிருப்பீங்க, நேரம் போயிருப்பீங்க. சம்மந்தம் இல்லாம ராணவ விட்ட போனீங்களே அது மாதிரி போயிருப்பீங்க. சம்மந்தம் இல்லாம ராணுவுக்காக ராணுவிட்ட நீங்க பேசிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா வந்தாங்களே அது மாதிரி வந்திருப்பாங்க. ஆனா ஸ்கோர் பண்றடா Jeffry, ஸ்கோர் பண்ற. இந்த கேங்லயும் இருக்கும்போது அந்த கேங்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து இப்படி செம்மையா லெஃப்ட் ரைட் வாங்குறது தெரியுமா? இப்படி பண்ணும்போது மக்கள்கிட்ட ஸ்கோர் பண்ணிடுவேன், மக்கள் உனக்கு ஆதரவு கொடுப்பாங்க. கேப்டன் ஆனதுக்கப்புறம் ஜெஃப்ரியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்துச்சு. பட் ஆனால் கொடுக்குற, கரெக்டாக கொடுக்குற. சில இடங்களை கரெக்டாக பேசி ஸ்கோர் பண்ணுறதே உனக்கு வேலையாக போச்சு. நீ என்ன பண்ணுவ தெரியுமா? இந்த கேப்டன்சிலேருந்து மாறினதுக்கப்புறம் திருப்பி போயிடுவேன். ஒரு ஆள் உன் மேலே காலை தூக்கி போடும், ஒரு ஆள் உன் மேலே கையை தூக்கி போடும், தம்பின்னு கொஞ்சுவாங்க, முடிஞ்சு போச்சு சோழி. ஆனால் ஒரு விஷயம் நீ எழுதி வச்சுக்கோ, சவுண்டை காட்ட வச்சுக்கிட்டேல கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவாங்க. மனசில் வச்சுக்க மாட்டாங்க. அந்த வன்மத்தை கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த வாரத்தில் கண்டிப்பாக அந்த மூணு இதை வச்சிருக்கேல டைஸு, அந்த டைஸில் ஒரு டைஸ் போகிறதுக்கு காரணமாக சௌந்தர்யா அக்காவோ ஜாக்லின் அக்காவோ இருப்பாங்க. நீ வேணால் வெயிட் பண்ணி பாரு, சரியா? ஜெஃப்ரியோட இந்த விளையாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அக்காவை வச்சு செஞ்சுருக்காரு, என்ன நடக்க போகுது? அக்கா இப்போல்லாம் மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இமோஷ்னலாக ஒரு கண்டென்ட் ஆடுவாங்களான்னு தெரில, வாய்ப்புகள் இருக்குது. Jeffry இங்கே இருக்கார் அப்படின்றனால சண்டை போட முடியாது அப்படின்றனால பாத்ரூம் கதவுகள் உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜாக்லின் நெஞ்சம் கண்ணீரால் நனைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம்.